இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவருடைய அருளும் ஆசீரும் எங்களுக்கு நிறைவாக கிடைக்க புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் எங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்ற வார்த்தைகள்: ஆண்டவரே, உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும். இது ஒரு இறை வேண்டலாக இருக்கிறது. ஆண்டவரே, உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தும். ஆண்டவருடைய நீதியின் பாதையிலே நானும் நீங்களும் வழி நடக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே, இன்றைய சூழ்நிலையிலே நீதி எங்கே என்று கேட்டால் பதில் சொல்லுவதற்கு கூட தயக்கமாக இருக்கிறது. பதில் சொல்லுவதற்கு கூட எங்களிடம் இயலுமை இல்லை, இயலுமை இல்லை. நீதி தொலைந்து விட்டது. நீதி குழி தோண்டி புதைக்கப்பட்டு விட்டது. நீதி இல்லை. இதனால் மனித உள்ளங்கள் குழி தோண்டி புதைக்கப்படுகின்றது, அநியாய தீர்ப்புக்கு உள்ளாக்கப்படுகின்றது. அநியாயம் என்ற போர்வையிலே அநியாயத்தின் விளைவுகளுக்குள் சிக்கி தவித்து உண்மை நிறைந்த உள்ளங்கள், நீதி நிறைந்த உள்ளங்கள் மறைக்கப்பட்டவர்களாக, மறுக்கப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் ஆண்டவருடைய நீதியின் பாதையிலே நாங்கள் வழிநடக்க வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடிக்கொண்டே இருக்க வேண்டும். நீதி நிறைந்த உள்ளங்களாக நாங்கள் வாழ்ந்து நீதிக்கு குரல் கொடுப்பவர்களாக, நீதிக்கு செவிசாய்ப்பவர்களாக நானும் நீங்களும் வாழ வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் இன்றைய இந்த நாளிலே எங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார். திருப்பாடல் ஆசிரியருடைய இறை வேண்டலோடு நீதி நிறைந்த உள்ளங்களாக, நீதி நேர்மையோடு வாழுகின்ற உள்ளங்களாக, நீதிக்கு குரல் கொடுக்கும், நீதிக்கு சான்று பகரும் உள்ளங்களாக நானும் நீங்களும் உருமாற்றம் பெற இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் நீதியின் கருவிகளாக உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.